ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். மாயா கிட்ட வந்து சீனு வந்து கேட்குறாங்க, நீ போய் எனக்காக வாங்கிட்டு வா, அப்படி வாங்கிட்டு வந்தாதான் நான் அமைதியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, சீனு இதெல்லாம் நீ எப்படி என்கிட்ட கேட்குறேன்னு தெரில, என்னடா நான் எதுவும் கேட்காம இருக்கேங்கிறனால நீ ஓவரா வந்து பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் மாமா கிட்டேயே கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாமா எனக்காக வாங்கிட்டு வாங்கங்கிற மாதிரி சீனு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. வேற வழியே இல்லாமல் அந்த இடத்துல நம்ம மாயா வந்து கடைக்கு போய் வாங்குறேன்டா, எதுவும் பிரச்சனை பண்ணாத, உனக்காக நான் என்னென்னலாம் செய்ய போகிறேன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இது எல்லாத்தையும் பத்மா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ இப்படியெல்லாம் வந்து நடக்குதா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இவளை மாட்டி விடணும்னா கையும் களவுமா மாட்டி விட்டாதான் உண்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஜானகி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி சீனுக்கு வந்து கேட்குறான், நான் போய் வாங்கிட்டு வரேன், இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, நான் போய் பேசுகிறேங்கிற மாதிரி கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்புறம் பிரச்சனையாயிட போகுதுன்னு சொல்லிட்டு மாயா மட்டுக்கும் போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. சீனு வந்து பொறுப்பான பையன் நினச்சா அவன் என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கான், இது சுத்தமாக வந்து சரியே இல்லை, ரகுராம் கிட்டேயும் சிவராமன் கிட்டேயும் வந்து மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் மல்லு கட்டுற மாதிரி ஆகுதேங்கிற மாதிரி ஜானகி அம்மா வந்து பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அப்படியா, இந்த விஷயத்த நம்ம எப்படி இருந்தாலும் வந்து உண்மையை நிரூபிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நிச்சயம் மாயா வந்துட்டானா பிரச்சனை வந்து சமாளிச்சிருவா, நம்மளே அண்ணன் முன்னாடி ரகுராமுக்கு முன்னாடி நிப்பாட்டிடுவோன்னு சொல்லிட்டு சீனுவை வேக வேகமாக வந்து கூட்டிகிட்டு கீழே இறங்கி வராங்க. சீனுவை எக்காரணம் கொண்டும் கீழே இறங்க விட்டுறாதீங்கன்னு ஜானகி அம்மாட்ட சொல்லிட்டு தான் மாயா வந்து போயிருக்காங்க. பத்மா நீ எப்படி பண்ணலாமா, உன் பையனை வந்து மாட்டி விடணும்னு பார்க்குறியா, ரகுராம் கிட்டேயும் சிவராமன் கிட்டேயும் காப்பாற்றணும்னு தான் நாங்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கோம், அதுக்குன்னு இப்படியெல்லாமா பண்ணுவீங்க, என் புள்ள இப்போ நிதானம் இல்லாமல் இருக்கான், இது பார்த்தா எனக்கு தானே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அண்ணன் முன்னாடி நிப்பாட்டினாதான் இவெல்லாம் வந்து திருந்துவான்னு சொல்லிட்டு வேக வேகமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அண்ணன் அண்ணங்கிற மாதிரி கத்துறாங்க. வேணாம் பார்வதி, பத்மா ரெண்டு பேரும் அமைதியாக இருங்கன்னு சொல்லி ஜானகி எவ்வளோ வாட்டி சொல்லியும் கேட்கல. நம்ம சிவராமன் ரகுராமன் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டாங்க. இதை பார்த்தோன்னே பாருங்கண்ணே உங்கள் வளர்ப்பை எப்படி வந்து நிற்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி வந்து சொன்னா, இது மாதிரி உங்கள் வீட்டு பையன் இப்படி தான் இருக்கான்னு, நான் அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் சத்தம் போட்டு அவளை அடிக்காத குறையாக பேசிட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா இவன் என்ன எப்படி இருக்கான், இவனெல்லாம் நான் வளர்த்தேன்னு நினைக்கிறப்ப எனக்கு எவ்வளோ தெரியுமா சங்கடமாக இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்காக முன்னாடி கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கலான்னு வராங்க நம்ம ரகுராம். அப்பன்னு பார்த்து பத்மா தடுக்கிறாங்க. இது எல்லாத்துக்கு காரணம் மாயா தான் அப்படின்னு பத்மா வந்து சொன்னோன்னே ரகுராம் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன சொல்கிற பத்மா அப்படின்னு சொல்லும்போது மாயா தான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே நம்ம மணியும் சரி சிவராமனும் கடுப்பாயிட்டாங்க. ஆமாம், என்ன நடந்தாலும் இந்த வீட்டில் மாயா தானே காரணம், நீ அப்படி தானே வந்து சொல்லுவ, கொஞ்சமாவது மனசாட்சி வேணாமா உனக்கு? உன் பையன் தப்பு பண்ணால் நீ உன் பையனை தான் கேட்கணும், அதை விட்டுட்டு என் மருமகளுக்கும் உனக்கும் ஆகாதுன்னு தெரிஞ்ச உடனே இப்படியெல்லாம் பழி போடுறியே, கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? பாருங்க, நீங்கள் உங்கள் தங்கச்சியை கூட நல்லபடியாக வந்து பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி மணி வந்து பேசுகிறாங்க. முதல்ல சீனுவை அடிக்கிறத விட பத்மாவை அடிங்க, அப்போயாவது இவ திருந்துவாளான்னு பார்ப்போம்னு சொல்லி மணி வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. என்னங்க ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க மச்சான், நீங்கள் அமைதியாக இருங்க மச்சாங்கிற மாதிரி ரகுராம் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, வேணா மாயா வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மாயா வருவா, வந்த உடனே நீங்களே வந்து பாருங்க அவள் என்ன கொண்டு வரான்னு. அச்சச்சோ, அப்போனா பத்மாக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கா, சீனுக்காக தானே மாயா வாங்க போகிறேன்னா, அதுவும் மாமா கிட்ட நான் கேட்க போகிறேன்னு சொன்னதுனால தான் சீனுக்காக வாங்க போயிருக்கா. இப்போ கையும் களவுமா மாயா மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் ஜானகி வந்து யோசிக்கிறாங்க. மாயா வந்துட்டாங்க. என்னடா அது ஹாலில் இவ்வளோ பெரிய சத்தமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அவங்க புடவையில் மறைச்சி வச்சுருக்காங்க. உடனே, ஏய் ஏண்டி வந்து மறைச்சி வைக்கிற, உன்கிட்ட தான் இருக்கே, நீ தானே வாங்கி கொடுக்குற. மாயா நீ எனக்காக வாங்கிட்டு வரேன்னு சொன்னியேம்மா, ஆனால் எங்கே நீ வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, வாங்கிட்டு வந்துட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். என்ன நடக்குது இங்கே, இவன் சொல்கிறதெல்லாம் நான் நம்பவே இல்லை, ஆனால் இங்கே வந்து பார்த்தா என்னென்னமோ நடக்குது அப்படின்னு சொல்லி ரகுராம் கேட்குறப்ப கடுப்பாயிட்டாங்க நம்ம சிவராமன். அண்ணா அப்படியெல்லாம் எதுவும் இருக்காதுண்ணே, நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, சீனுக்கிட்ட வந்து நடந்ததெல்லாம் கேட்கலாம், என்னடா சீனு ஆச்சுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அச்சச்சோ முழு கதையும் கேட்டுட்டா மாயா மேலே வந்து இவங்க எல்லாருக்கும் அன்பு பாசம் அதிகமாயிடுமே, அதெல்லாம் எது கேட்குறீங்க, மாயா கிட்ட இப்போ இருக்கா இல்லையா அது மட்டும்தான் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே மாயா கையை வந்து தட்டி விட்றாங்க. கீழே வந்து விழுந்துருது. ஏன் வீட்டுக்குள்ளே இப்படியெல்லாம் ஒரு விஷயமா, மாயா நீ தான் வாங்கி தரியா அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து கேட்குறப்ப, ஏன் இப்படியெல்லாம் வந்து கொட்டிட்டீங்க, அச்சச்சோ போச்சா அப்படின்னு சொல்லி சீனு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. மாயா நான் என்ன உன்கிட்ட சொன்னேன், உன்னால் ஒரு வாட்டி கூட ஒழுங்காக வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு செமையாக வந்து கோவம் கோவமாக வருது. நான் வளர்த்ததும் சரியில்லை, அதே சூழ்நிலையில் என்னை சுற்றி இருக்கிறதும் சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் வந்து கத்துறாங்க. என்னடா சீனு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவனை எதுக்கு கேட்குறீங்க, அதாவது மாயா என்கிட்ட வந்து பேசினாலாம் நான் உட்காந்துருக்கிற இடத்துலேருந்து மாயா தான் என்னை கூட்டிகிட்டு வந்தா, கூட்டிகிட்டு வந்தோடனே நான் தான் கேட்டேன் மாயா கிட்ட, நீ இது மாதிரி வாங்கிட்டு வரணும்னு. அம்மா நான் பொய்யெல்லாம் சொல்லலம்மா, உண்மை தான் சொல்கிறேன், இவனுக்கு என்ன தெரியும் இந்த மாதிரி சூழ்நிலையில். ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கோம் உன் மனசுலன்னு மணி வந்து பேசுகிறாங்க. ஆரம்பத்தில் சீனு மாயாக்கு எதிராக எப்படிப்பட்ட நிலைமையில இருந்து பேசினாலும் உண்மைன்னு சொல்கிற, அதே மாயாக்கு ஆதரவாக பேசினா பொய்யுங்கிற. ஒன்று இதை பொய்ன்னு ஒத்துக்க, இல்லை அதை பொய்ன்னு ஒத்துக்க. எப்படி உனக்கு சாதகமாக பேசுனா அது உண்மை, பாதகமாக பேசுனா பொய்யா அப்படின்னு சொல்லி மணி வந்து கேட்ட உடனே, ஏன்னா எதுவாக இருந்தாலும் சீனு பேசிட்டோன்னு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது, மாமா எனக்கு இப்போ வந்தே ஆகணும்னு, இல்லாட்டி உங்கள் முன்னாடி வந்து நின்று நான் ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணுவேன்னு சொன்னனால தான் மாயா வந்து வாங்கிட்டு வரையே போனாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல சீனு உன்னெல்லாம் நான் என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லி கன்னத்தில் வந்து பலார் பலார்னு நம்ம ரகுராம் வந்து அடிக்கிறாங்க. அண்ணே இந்த மாதிரி சூழ்நிலையில் இவனை அடித்தாலும் பிரயோஜனம் இல்லை, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாண்ணே அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரெகுராம்லேருந்து எல்லாரும். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் காலையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. மாயா நிச்சயம் காலையில் உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்க பத்மா வந்து யோசிக்கிறாங்க. நான்லாம் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப.